காது வழி செம்மணியில் நடந்த ஒரு புதை காது வழியாக வந்தது என்று அவர் கூறியதாக தண்ணீர் ஊற்றினார்கள் ஏனென்றால் அந்த செம்மண் வந்து அவர்களது வேட்டியில் பறந்துவிடும் என்று அவ்வாறானவர்கள் தான் இந்த சபையின் முன்னைய காலத்தில் அமைச்சராக இருந்தார் உண்மையாகவே இலங்கை மின்சார சபை திருத்த சட்டம் மூலம் என்பது திருத்தப்பட வேண்டியது ஒரு கட்டாயமான ஒரு நடைமுறை ஏனென்ற வகையில் நான் ஒரு மின்சார சபை ஊழியர் என்ற வகையில் முன்னைய காலத்தில் ஒரு மின்சார சபை ஊழியராக இருந்திருக்கிறேன் உண்மையாகவே அன்றைய காலத்தில் ஒரு அசமந்த போக்குகளில் பல திட்டங்களை முன்னெடுத்ததன் நிமித்தமாகத்தான் இன்று மின்சார சபை நாட்டு மக்கள் பாரிய முகம் மின்சார பட்டியலில் உண்மையாகவே எம்மை பொறுத்தவரைக்கும் எமக்கு ஒரு பாதையொன்று பயணிக்க வேண்டிய பாதை ஒன்று இருக்கிறது அந்த பாதைக்கு சிறந்த ஒரு சட்ட மூலம் ஒன்று நாட்டுக்கு தேவை என்ற வகையில் இந்த சட்ட மூலம் கொண்டு வந்ததை பெருமகிழ்ச்சி அடைகின்றேன் ஏனென்றால் முன்னைய காலத்தில் இருபத்தி மூவாயிரம் மின்சார சபை ஊழியர்களை ஒரு அரவாசி பங்கை வெளியேற்றுவதற்கான நடவடிக்கை எடுத்திருக்கின்றனர் ஆனால் எமது அரசாங்கம் வகையில் ஊழியர்களை இந்த சட்டமூலத்தின் மூலமாக உறுதிப்படுத்துகின்றனர் அவர்களின் வேலைகளுக்கு எந்த வகையிலும் பங்கம் வகைக்கு வகையில் இந்த திருத்தமூலம் சட்டமூலம் எடுக்கப்பட்டிருக்கிறது அந்த வகையில் நாங்கள் நினைக்கின்றோம் இந்த இருபத்தி மூவாயிரம் ஊழியர்களுக்கும் அவர்களது வேதனங்களிலேயோ அவர்களது கொடுப்பனங்களையோ சலுகைகளையோ குறைக்காத வகையில் இந்த சட்டமூலத்தை செய்திருக்கின்றோம் எதிர்வெரும் காலத்தில் தனியார் மின்சாரசவை வளங்களை பாரியளவில் முதலிடுவதற்கு இத்தனிக்கின்றார்கள் ஏனென்றால் எம்மை பொறுத்த வரைக்கும் மின்சார சபையின் மின்சாரம் என்பது ஒரு நாட்டின் அத்தியாவசிய தூண் என்பதை நாங்கள் நினைக்கின்றோம் ஏனென்றால் காலத்தில் தொழில்நுட்பங்கள் வளர்கின்ற வகையில் எலக்ட்ரிக்கல் கார்கள் நாட்டுக்குள் வருகின்றன மின்சார பாவனை அதிகரிக்கின்றன எமது அரசாங்கத்தின் இலக்கு கூட எதிர்வரும் காலத்தில் தெற்காசியாவில் மின்சார கட்டணம் குறைந்த கட்டணமாக இருக்க வேண்டும் என்று நாங்கள் திடமாக நம்புகிறோம் அந்த பாதையில் தான் பயணிக்கும் போது அந்த பாதையை ஸ்திரப்படுத்துவதற்கான இவ்வாறான சட்ட மூலம் என்பது மக்களுக்கு பாதகம் இல்லாத வகையில் நாட்டு மக்களுக்கும் பாதகம் இல்லாத வகையில் எதிர்கால சந்ததிக்கும் பாதகம் இல்லாத வகையில் இந்த சட்டமூலத்தை திருத்தி அமைத்திருக்கின்றோம் அதை நிறைவேற்றி எதிர்வரும் காலத்தில் மின்சார சபையை பலப்படுத்திக் கொண்டும் மக்களுக்கு குறைந்த வகையில் மின்சார கட்டணை வழங்குவதை இலக்கு பலர் இன்றி எம்மை பற்றி குறை கூறுகிறார்கள் மன்னாரில் நடந்த நடவடிக்கையில் கூறுகிறார்கள் முன்னைய காலத்தில் காற்றாலை உற்பத்தி செய்யும் போது அசமந்த போக்குகளில் நடவடிக்கை அதன் விலையை விலைகை அனுபவிக்கின்றோம் நாங்கள் ஆனாலும் அந்த வகையில் விஞ்ஞான ரீதியான ஆய்வுகளை செய்ய வேண்டிய அந்த வகையில் இன்று கடற்பாடு அமைச்சரை சந்திப்பதற்கு கூட எமது வென்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்கள் என்ற வகையில் இருக்கின்ற நாடாளுமன்ற நாளைய தினம் பாராளுமன்றத்தில் அவர்களுக்கு தெளிவுபடுத்தும் நடவடிக்கை நாங்கள் முன்னெடுக்கின்றோம் அதே நேரம் எதிர்வரும் காலத்தில் இங்கே பாராளுமன்ற உறுப்பினர் கூறியிருந்தார் அமைச்சர் மன்னாருக்கு விஜயம் செய்தபோது அவர் மக்களை சந்திக்கவில்லை என்பிபி உறுப்பினர்களை சந்தித்து போய்விட்டார் என்று ஆனால் அவர் அந்த மன்னாருக்கு விஜயம் செய்தது என்பது ஒரு தனிப்பட்ட விஜயமாக இருந்தது மடு ஆலயத்திற்கு சென்று அங்கே வழிபட்டு அங்கே மதகுருவை சந்தித்துவிட்டு சென்றிருக்கின்றார் ஆனால் அதை பிழையான வகையில் தாங்கள் அரசியல் நலன்களுக்காக இவ்வாறான சந்தர்ப்பத்தை பயன்படுத்துகின்றனர் ஏனென்றால் முன்னே காலத்தில் அவர்கள் எவ்வாறு செயற்பட்டார்கள் என்று தெரியும் காடுகளை அழைத்து இயற்கை வளங்களை தான்றோன்றித்தனமாக அழித்துவிட்டு இங்கே வந்து ஊழையிடுகிறார்கள் அவ்வாறானவர்கள் இந்த மக்கள் நியாயத்தை உணர்வார்கள் என்று திடமான நம்பிக்கை இருக்கிறது அந்த வகையில் பலர் இங்கே பிழையான வழியில் வழி நடத்துவதற்கு நினைக்கின்றார்கள் நாங்கள் மக்களுடைய மக்களுடைய பக்கமே நிற்போம் இந்த மக்களுக்கு பங்கம் வகிக்கும் விதமான அபிவிருத்தி இல்லாமல் நாட்டுக்கும் பங்கம் வகைக்கும் இல்லாத அபிவிருத்திகளை முன்னெடுப்பதற்கே நாங்கள் நினைக்கின்றோம் ஆனால் முன்னே அரசாங்கங்கள் எவ்வாறு நடவடிக்கை எடுக்கவில்லை ஏனென்றால் நான் ஒன்றை கூறுகிறேன் முன்னே காலத்தில் தேர்தல்களுக்காகத்தான் அரச திணைக்களங்களை பயன்படுத்தினார்கள் எது சிறந்த உதாரணம் என்று நான் கூறுகிறேன் நான் ஒரு மின்சார சபை ஊழியராக இருந்தபோது ஒரு அமைச்சர்கள் முன்னே காலத்தில் அந்த இடத்திற்கு வருவதென்றால் பாரிய வேலை திட்டங்கள் நடக்கும் மக்களது பணங்களை வீண் செய்யும் நான் ஒரு சின்ன உதாரணத்தை தேர்தல் காலத்தில் விவசாயிகளுக்கு மின்சார கட்டணத்தை குறைக்கப் போகிறார்கள் என்று பாரியளவில் பிரச்சாரம் செய்தார்கள் அமைச்சர் வந்து தோட்டத்திற்கு சென்று ஒரு தண்ணீரை பாய்ச்சுவதற்கு கூட அவருக்கு செம்மண் பறக்கும் என்று வெள்ளை மண்ணை போடச் சொல்லி உத்தரவை வழங்கியவர்கள் இங்கே எதிர்கட்சியில் இருக்கும் அமைச்சர்களாக இருந்தவர்கள் அவர்கள் அன்றைய காலத்தில் நான் ஒரு ஊழியராக இருந்த போது வெள்ளை மண்ணை பரவி பரவி விட்டு வந்து அதிலிருந்து தண்ணீர் விவசாய ஒரு தோட்டத்திற்குள் தண்ணீர் அடித்தார்கள் தண்ணீர் ஊற்றினார்கள் ஏனென்றால் அந்த செம்மண் வந்து அவர்களது வேட்டியில் பறந்துவிடும் என்று அவ்வாறானவர்கள் தான் இந்த சபையின் முன்னே காலத்தில் அமைச்சராக இருந்தார் ஆனால் இன்று எங்களது அமைச்சர்கள் இலகுவாக வருகிறார் ஆனால் அந்த இடத்தில் விவசாயி கூறினார் நீங்கள் இந்த தோட்ட நிலத்துக்கு வெள்ளமண் போடுவதால் எமது விவசாய நிலம் பாதிக்கப்படும் என்று கேட்காத வகையில் அவ்வாறு செய்தார்கள் ஏனென்றால் நான் அது கண்கூட கண்டிப்பாக அதே நேரம் இந்த இடத்தில் நான் ஒன்றை கூற வேண்டும் ஏனென்றால் நேற்றைய தினம் நீதியமைச்சர் கூறியதாக ஒரு பொய்யான தகவல்களை சக பாராளுமன்ற உறுப்பினர் ஒரு பின்னேரத்தில் ஒரு கருத்தை தெரிவித்திருந்தார் ஏனென்றால் காது செம்மணியில் நடந்த ஒரு புதைகுழியை காது வழியாக வந்தது என்று அவர் கூறியதாக இல்லை அவ்வாறு கூறவில்லை ஏனென்றால் நான் இடத்தில் இருந்திருந்தேன் ஏனென்றால் நீதியமை கௌரவ ஸ்ரீதரன் அவர்கள் கூறியிருந்தார் மண்டதீவில் புதைகுழி இருக்கிறது இவ்வாறு நடை இருக்கிறது மண்கும்பானில் இருக்கிறது ஒரு கருத்தை தெரிவி போது தான் வருகின்றன அதனை உறுதிப்படுத்த வேண்டும் என்றால் நீங்கள் சட்டத்துறையை நாடுங்கள் அல்லது நீங்கள் வழக்குகளை தொடருங்கள் வழக்குகளை தொடரும் போது அதுக்கான நடவடிக்கையை தாங்கள் எடுப்பதற்கு தாழ்த்தமாக இருக்கின்றோம் என்று தான் கூறியிருந்தார்கள் ஆனால் இங்கே இருந்தவர் ஒரு திசையை வழி நடத்தினர் சொல்லியிருந்ததாகவும் செம்மணி படுகொலை காது வழியாக வந்த தகவல் என்று எமது அரசாங்கத்தில் தான் அதுக்கான நிதிகளை கூட விடுவித்து என்று நடவடிக்கை எடுத்து கொண்டிருக்கிறோம் இவ்வாறான பாரிமன்றில் பாராளுமன்றத்தில் பிழையான வகையில் மக்களுக்கு கருத்துக்களை கொண்டு சேர்க்கிறார்கள் ஆனால் மக்கள் உணர்வார்கள் என்று திடமான நம்பிக்கை இருக்கிறது என்றும் உண்மை வெல்லும் என்று திடமான நம்பிக்கை இருக்கிறது நாங்கள் பயணிக்கும் பாதை என்னும் நாலு வருடங்களுக்கு மேல் இருக்கும் என்று திடமான நம்பிக்கை இருக்கிறது ஏனென்றால் நாங்கள் மக்களுக்கு கடுகளவேனும் துரோகம் செய்ய போறதில்லை இவ்வாறான குழப்பம் விதமான நடவடிக்கைகளை எடுக்கின்றார்கள் ஏனென்றால் நாங்கள் இவ்வாறான சட்ட திருத்தங்களை கொண்டு வரும் போது அதை மக்கள் குழப்பி அடித்து அதில் குளிர் காய்வதற்கு நினைக்கின்றார்கள் இங்கே இருக்கின்றார்கள் அவ்வாறான காலத்தில் மக்களின் மனங்களை வென்று மக்களை ஒரு சிறந்த இடத்தில் இந்த நாட்டு மக்களை உலகத்தில் ஒரு சிறந்த இடத்தில் இலங்கை பிரஜைகள் என்று கூறுவதற்கு தத்துணிவான ஒரு நாட்டை உருவாக்கிய தீர்வோம் என்று இந்த இடத்தில் கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்